நான் வந்து என்னோட வாழ்க்கையோட சாதனையா நினைக்கிறது இந்த ராஜ்கமல் ஷூட்டிங் ஹவுஸ் அப்படின்னு இந்த வீட்டை நாங்க லான்ச் பண்ணது. இந்த வீட்டை வந்து அன்னைக்கு அவ்வளவு பிஸி ஷெடியூல்லையும் அவரு தான் ஓபன் பண்ணி வச்சாரு.
நல்ல விஷயம்
அவர் ஓபன் பண்ணி வச்ச நாள்ல இருந்து நாங்க ரொம்ப நல்லா இருக்கோம், எங்களுக்கு தொழில் நல்லா நடக்குது. நான் உள்ள வந்து ஹை ஹைன்னு எல்லாம் பண்ணி முடிச்சோடனே டக்குன்னு ஹை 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 உள்ள வர்றாரு தலைவர். எனக்கு அப்படியே ஒரு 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 கடவுள் நடந்து வர மாதிரி அப்படியே அவர் பாக்குறேன். தலைவா அப்படிங்கிற வந்து தோலை தட்டா, நல்லா பண்ணப்பா நல்லா பண்ண, என்ன பேர் என்ன பேர், ராஜ்கமல் சார், நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, கமல் சார் பேரு, நைஸ் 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 அப்படின்னு தோல்ல தட்டுறாரு. சிம்பிளிசிட்டினா என்ன அப்படிங்கறத வந்து அந்த உச்ச நட்சத்திர மனிதன் கிட்ட இருந்து நான் கத்துக்கிட்டேன். ஆட திருச்சி கணேஷ் பையனா, இத சொல்லவே இல்லை. எங்க சார் காலைல ஷூட்டிங்ல சொல்றதுக்கான வாய்ப்பு கிடைக்கல சார் அப்படின்னா, எப்படி இருக்காரு அப்பா, எப்படி இருக்காரு ஜெய் சார்? எங்க அப்பா ஒரு பெரிய செயின் போட்டிருப்பாரு அந்த காலத்துல. அந்த செயினை வந்து ரஜினி சார் வாங்கி போட்டுப்பாரு. அதை வந்து எங்க அப்பா ஞாபகம் வச்சிருக்கிறது பெருசு இல்ல, ரஜினி சார் ஞாபகம் வச்சுட்டு அதை சொல்றாரு. அண்ணாமலை டைம்ல நான் அவரோட எடுத்த ஒரு புகைப்படம். அப்ப அதை பார்த்துட்டு பாருப்பா எவ்வளவு முடி பாருப்பா இப்பதான் அப்படியே அந்த சிவாஜில எண்டுல தட்டி காட்டுவார்ல டொ அந்த மாதிரி எல்லாம் போச்சுப்பா. பட் நைஸ் நைஸ் ஏதாவது சாப்பிட வந்தா கொடுத்துக்கிட்டு ஒரு 4 நாட்கள் வந்து எனக்கு என்னவோ என்னோட பெரிய மென்டார் ஒரு குருநாதர் அது அவர் கூட இருந்த மாதிரி ஒரு ஃபீல் சார். ரெக்க கட்டிய மனசு சீரியல்ல நானும் டிடியும் பேரு, எங்க 2 பேரையும் கெடுக்கிற ஒரு வில்லி தான் லதாராவ். அந்த வில்லியே பின்னாடி வந்து நிரந்தர வில்லியா, அதாவது நிரந்தர ஹீரோயினா மாறுவாங்கன்னு நம்ம யோசிக்கல.
சார். ரஜினிகாந்த் கூட நடிச்சிருக்கீங்க சார்?
ஆமா சார், அது வந்து ஒரு மிகப்பெரிய பாக்கியம். அந்த பெருமை முழுக்குமே என்னோட ரெண்டாவது குருநாதர் திரு மதிப்புக்குரிய KS Ravikumar sir அவருக்கு தான்.
ஓகே.
அவரோட ஆபீஸ்ல வந்து நான் ஆபீஸ் பாய், அசிஸ்டன்ட், அவரோட ஃப்ரெண்டு.
ஓ,
அப்பப்போ சிவாஜி சாரை பத்தி எனக்கு வந்து டிவியில போட்டு விட்டு இந்த பாட்டு எப்படி எடுத்தாங்க தெரியுமாடா, தெரியாது சார் அப்படின்னா அதை பத்தி ஒரு மணி நேரம் பேசுவார். அது பாஸ் பட்டன்லேயே நிற்கும். அவ்வளவு விஷயங்கள் வந்து KS Ravikumar sir சொல்லியிருக்காரு. அவர் எனக்கு வாழ்க்கையில பண்ண மிக மிக பெரிய ஒரு விஷயம் என்னன்னா, நான் வந்து என்னோட வாழ்க்கையோட சாதனையா நினைக்கிறது இந்த ராஜ்கமல் ஷூட்டிங் ஹவுஸ் அப்படின்னு இந்த வீட்டை நாங்க லான்ச் பண்ணது. இந்த வீட்டை வந்து அன்னைக்கு அவ்வளவு பிஸி ஷெடியூல்லையும் அவரு தான் ஓபன் பண்ணி வச்சாரு. அவர் ஓபன் பண்ணி வச்ச நாள்ல இருந்து நாங்க ரொம்ப நல்லா இருக்கோம், எங்களுக்கு தொழில் நல்லா நடக்குது, ஷூட்டிங் வீடு பிஸியா இருக்கு.
நல்ல விஷயம் சார். ஓகே.
சோ இந்த வீடு வந்து முழுக்க முழுக்க KS Ravikumar சாரால பிளஸ் பண்ணப்பட்ட ஒரு அவர் வந்து டக்குன்னு பண்ணிட்டே இருக்கும் போது, டேய் ஒரு சீன் இருக்கு பண்றியா அப்படின்னாரு.
அவர் ரஜினிகாந்த் சார் கூட நடிச்ச அனுபவம் எப்படி சார்?
என்ன சார் கேக்குறீங்க, தலைவரோட ஒரு ஃப்ரேம்ல வரணும்னா அப்படின்னா வாங்க பண்ணுங்கன்னோட அந்த ஷார்ட்டை கொடுத்தாங்க. அந்த ஷார்ட்டை கொடுக்கும் போது அது வரைக்கும் ரஜினி சார் வந்து எங்க ஃப்ரேம்ல இல்ல. நானு, director Ranganathan sir, Ravi Maria sir, Anushka madam, 4 பேர் மட்டும்தான். அவர் வந்திருந்திருக்காரு ரஜினி சார், பட் எங்களோட அந்த சீன்ல இல்ல, பாத்துட்டு இருந்திருக்காரு. நான் உள்ள வந்து ஹை ஹைன்னு எல்லாம் பண்ணி முடிச்சோடனே டக்குன்னு ஹை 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 உள்ள வர்றாரு தலைவர். எனக்கு அப்படியே ஒரு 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 கடவுள் நடந்து வர மாதிரி அப்படியே அவர் பாக்குறேன். தலைவா அப்படிங்கிற வந்து தோலை தட்டா, நல்லா பண்ணப்பா நல்லா பண்ண, என்ன பேர் என்ன பேர், Rajkamal sir நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, கமல் சார் பேரு, நைஸ் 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 அப்படின்னு தோல்ல தட்டுறாரு. சோ அது அந்த இம்பாக்ட் வந்து அப்படி ஒரு இம்பாக்டா இருந்துச்சு. அதுக்கப்புறம் சாயந்தரம் வந்து எங்க அப்பாவுக்கும் ரஜினி சாருக்கும் ஒரு பிளாஷ்பேக் உண்டு. எங்க அப்பா வந்து ரஜினி சாரோட பழைய நண்பர். அந்த போட்டோக்களை நான் போய் காட்டவும், அட திருச்சி கணேஷ் பையனா, இதை சொல்லவே இல்லை, எங்க சார் காலைல ஷூட்டிங்ல சொல்றதுக்கான வாய்ப்பு கிடைக்கல சார் அப்படின்னா, எப்படி இருக்காரு அப்பா, எப்படி இருக்காரு ஜெய் சார்? எங்க அப்பா ஒரு பெரிய செயின் போட்டிருப்பாரு அந்த காலத்துல. அந்த செயின் வந்து ரஜினி சார் வாங்கி போட்டுப்பாரு. அதை வந்து எங்க அப்பா ஞாபகம் வச்சிருக்கிறது பெருசு இல்ல, ரஜினி சார் ஞாபகம் வச்சுட்டு அதை சொல்றாரு, ஒரு பெரிய செயின் போட்டிருப்பாரு, நான் வாங்கி போட்டுக்கிறேன், எப்படி இருப்பாரு எப்படி இருப்பாரு. போட்டோ காட்டினேன். அந்த போட்டோல வந்து ரஜினி சாருக்கு ஃபுல் முடி. அண்ணாமலை டைம்ல நான் அவரோட எடுத்த ஒரு புகைப்படம். அப்ப அதை பார்த்துட்டு, பாருப்பா எவ்வளவு முடி பாருப்பா, இப்பதான் அப்படியே அந்த சிவாஜில எண்டுல தட்டி காட்டுவார்ல, டொ அந்த மாதிரி எல்லாம் போச்சுப்பா, பட் நைஸ் நைஸ். அப்போ உன்னை பார்த்த ராஜா சின்ன ரோஜால பார்த்தேன், இப்போ வந்து லிங்கால கூட நடிக்கிறீங்க, ரொம்ப சந்தோஷம் அப்படின்ட்டு ஒரு 3 நாள் வந்து நான் திருச்சி கணேஷோட பையன் தெரிஞ்ச அப்புறம் என்ன ஒரு பக்கத்திலேயே வச்சுக்கிட்டு ஏதாவது சாப்பிட வந்தா கொடுத்துக்கிட்டு ஒரு 4 நாட்கள் வந்து எனக்கு என்னவோ என்னோட பெரிய மென்டார் ஒரு குருநாதர் அது அவர் கூட இருந்த மாதிரி ஒரு ஃபீல்ஸ்.
லிங்க படம் வந்து உங்களுக்கு ரொம்ப ஒரு நல்ல ஒரு அனுபவத்தை கொடுத்துருக்கோம்.
மிகப்பெரிய அனுபவம். சிம்பிளிசிட்டினா என்ன அப்படிங்கறத வந்து அந்த உச்ச நட்சத்திர மனிதன் கிட்ட இருந்து நான் கத்துக்கிட்டேன்.
சரிங்க சார்.
இதுக்கு மேல வந்து சிம்பிள் நம்மளுக்கு லைஃப்ல எதுவுமே கிடையாதுப்பா. அவர் அந்த கோட் ஷூட் போட்டுட்டு கூட அப்படியே ஒரு மாதிரி அன்ஈசியா தான் இருக்காரு. அதை கழட்டிட்டு அந்த சாதாரணமான வெள்ளை சட்டையும் ஒரு கதர் வேட்டியும் கட்டுறாரு பாருங்க. கட்டினோன்னே அப்பா இப்பதான்ப்பா நல்லா இருக்கு. சோ அதுதான் ரஜினி சார், அந்த சிம்பிளிசிட்டி.
சரி
அந்த சிம்பிளிசிட்டி அவர்கிட்ட இருந்து நம்ம காப்பி அடிச்சிட்டோம்.
சார், இப்போ ஜோடி ஒன் பண்ணீங்கல்ல சார், உண்மையிலேயே அது எப்படி சார் உங்களுக்கு ஒரு லதா பர்சனல் கேட்கல, உங்களுக்கு லதா படத்துல உங்களுக்கு எப்படி கெமிஸ்ட்ரி எப்படி ஒர்க் அவுட் ஆச்சு?
ஆமா சொல்லுங்க சார், பர்சனல் தான், தப்பே இல்லை சார். சார் அந்த கெமிஸ்ட்ரி, பிசிக்ஸ், பாட்டனி எல்லாத்துக்குமே மதிப்புக்குரிய விஜய் டிவி தான் சார் காரணம். விஜய் டிவி வந்து அந்த நேரத்துல வந்து எங்களுக்கு வாய்ப்பளித்தது மிகப்பெரிய விஷயம். ஏன்னா மிகப்பெரிய ஜாம்பாவான்ஸ்லாம் அந்த ஷோல இருந்தாங்க. சேத்தன் தேவதர்ஷினி, விஜயாதிராஜனா. விஜயாதிராஜனா ஆளுமை. அவர் வந்து இண்டஸ்ட்ரியிலே சூப்பர் ஸ்டார்னா, சின்ன திரை சூப்பர் ஸ்டார்னா விஜயாதிராஜன் அண்ணன், சேத்தன் அண்ணன், பிரேம் அண்ணன், ரிஷி அண்ணன், பரத் கல்யாண் அண்ணன். இதுல வந்து சோட்டா பசங்கன்னா கடைசியா நானும் லதாவும் தான். எங்க கூட கொஞ்சம் ராகவ் பிரீதா. சோ பயங்கரமான செட் அது. சோ முதல்ல கூப்பிடணும்னு என்ன தோணுச்சு, இந்த பேரெல்லாம் சொல்லவும் நான் லதாட்ட என்ன சொன்னேன், எங்க இதெல்லாம் நம்மளுக்கு செட் ஆகுமா அப்படின்னு. அப்புறம் நான் சொன்னேன், இவ்வளவு பெரிய ஒன்னா பார்க்க முடியாது, இவங்களோட நம்ம ஒன்னா இருக்கிற மாதிரி ஒரு வாய்ப்புன்னா இந்த ஷோ கொடுத்துருக்காங்க, போவோம், ஃபர்ஸ்ட் ரவுண்ட்லயே எலிமினேட் ஆயிட்டு வந்துருவோம், பிரச்சனை இல்லை, ஆனா இவங்களோட இருந்த ஒரு அனுபவம் கிடைக்கும் அப்படின்னோடனே சரிங்க ஏதோ சொல்றீங்க போங்க அப்படின்னு உள்ள போயாச்சு. உள்ள போய் பார்த்தாதான் அவங்க எல்லாம் யாரு, அவங்களுக்குள்ளார எவ்வளவு விஷயங்கள் இருக்கு. ஏன்னா அத்தனை பேரையும் நம்ம ஸ்கிரீன்லயே பார்த்துட்டு இருந்திருக்கோம்.
ஓகே.
அப்ப வந்து நேரடியா சேத்தன் அண்ணன் வந்து அப்படி மேலே மேல வந்து தண்ணி ஊத்துறாரு, விளையாடுறாரு. என்னன்னு பார்த்தா சேத்தன் அண்ணனுக்குள்ள ஒரு குழந்தை இருக்கு. அந்த குழந்தை நம்மளுக்கு தெரியல.
அன்னைக்கு அந்த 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 ரியாலிட்டின்னு எங்களுக்கு அப்ப இந்த டைம்ல எடுத்தாங்க. அந்த ரியாலிட்டிலாம் எடுத்துட்டு இருக்கும் போது தான் தெரியுது. அப்பதான் சரி லதா ஆடுவோம், ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு ஆட்டே இருந்தா அந்த மூணாவது பாட்டு வந்து எங்க அப்பா தான் செலக்ட் பண்ணி கொடுத்தாரு. அந்த ஓல்டு is gold ரவுண்டுக்கு வந்து எல்லாருமே எம்ஜிஆர் ஐயா, சிவாஜி ஐயான்னு போயிட்டு இருந்தாங்க. எங்க அப்பாவுக்கு எப்பவுமே எந்த அளவுக்கு ஜெய் அங்கிள் பிடிக்குமோ அந்த அளவுக்கு ஜெமினி சார் மேல ஒரு பெரிய கிரஷ் எங்க அப்பாவுக்கு. அதனால என்ன பண்ணாரு, தேன் நிலவு படத்துல இருந்து சின்ன சின்ன கண்ணில, ஐயோ இந்த பாட்டு நான் கேட்டதே இல்லையே அப்படின்னு, இது வைடா நல்லா இருக்கும் அப்படின்ட்டு அவரே ஒரு மாதிரி டிசைன் பண்ணாரு. அந்த பாட்டை ஆடிட்டு இருக்கும் போது தான் லதா ஸ்டேஜ்லயே கீழே விழுந்து கால் உடைச்சிட்டாங்க. இதுல என்ன பிரச்சனை ஆகி போச்சுன்னா, 10 லட்ச ரூபா ஜெயிச்ச பிரேம் பூஜா கூட மறந்துட்டாங்க. ஆனா இப்ப வரைக்கும் எங்க போனாலும் என்னையும் லதாவையும், மேடம் அந்த கால் நல்லா இருக்கா, கால் நல்லா இருக்கா மேடம், அது கிட்டத்தட்ட 10 வருஷம் ஆச்சு மேடம், இருந்தாலும் பரவாயில்லைங்க, எப்படி விழுந்தீங்க ஸ்டேஜ்ல. அதாவது அந்த நேரத்துல என்னன்னா மேட்ரிமோனியெல்லாம் என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, இந்த ஜோடி நம்பர் 1ல ஒரு பொண்ணு கீழே விழுந்தப்போ தூக்குனார்ல, அந்த மாதிரி ஒரு மாப்பிள்ளை வேணும் அப்படி. அதாவது என்ன சொல்லி
உங்களுக்குள்ள அந்த காதல் எப்படி எப்படி ஃபிளாஷ் ஆகும்?
காதல்ல ஏற்கனவே நிறைய இருந்துச்சுங்க. அது வந்து உங்களுக்கு தெரிய வந்தது ஜோடி நம்பர் 1ல. ஏன்னா காதல் இல்லாம நாங்க வந்து அப்பவே கல்யாணம் பண்ணி நாங்க எல்லாம் கல்யாணம் பண்ணிட்டோம். அப்போ கல்யாணம் பண்ணி லைஃப் நல்லா போயிட்டு இருக்கும் போது இந்த அடிப்பட்டது வந்து அடிப்பட்டு அவங்களை தூக்கிட்டு போனது, அவங்களை கூட இருந்து பாத்துக்கிட்டது,
சரி சரி. அதெல்லாம் வந்து எல்லாமே பொதுமக்கள் ஆச்சரியமா பார்த்தாங்க சார்.
அது வந்து
அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ரெண்டு பேருக்கு எப்படி கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகுதுன்னு?
அதுக்கு முன்னாடி கெமிஸ்ட்ரி என்ன சார், நான் ரெக்க கட்டிய மனசு சீரியல்ல நானும் டிடியும் பேரு, எங்க ரெண்டு பேரையும் கெடுக்கிற ஒரு வில்லி தான் லதா ராவ். அந்த வில்லியே பின்னாடி வந்து நிரந்தர வில்லியா, அதாவது நிரந்தர ஹீரோயினா மாறுவாங்கன்னு நம்ம யோசிக்கல. அவங்க வந்து அப்படி ஒரு ஏரியால வந்து கேரக்டர்ல பண்ண வந்தாங்க. கேபி சாருக்கு வந்து லதாவையும் ஓரளவுக்கு பிடிக்கும். அவங்க நல்ல பெரிய கண்ணுப்பா அந்த பொண்ணுக்கு, நல்ல எக்ஸ்பிரசிவா இருக்கு அந்த பொண்ணு பண்ணட்டும் அப்படின்னு சொல்லி தான் அது வில்லியா போட்டாங்க. கடைசியா ஒரு பீரியட்ல வந்து அதுல வந்து டிடி வந்து ஒரு மாதிரி போயிடுவாங்க, எனக்கும் லதாவுக்கு தான் கல்யாணம் ஆகும். சோ அப்ப அந்த சீரியல்ல வந்து நல்ல பேர் நல்ல பேர்னு சொல்லி சொல்லி மைண்ட்ல அது ஏறி ப்ரப்போஸ் பண்ணேன். இமீடியட்டா அது ஒர்க் அவுட் ஆயிடுச்சு. ஒர்க் அவுட் ஆகி லவ்வுக்கு ஓகே சொன்னேன். உடனே எங்க வீட்டுல சொன்னேன். எங்க வீட்லயே ஒன்றும் பெரிய மைனஸ் எல்லாம் சொல்லல, உனக்கு பிடிச்சிருக்கலப்பா, சேஃபா இருக்கும்னு தோணுதுலப்பா அப்படின்னாரு. ஓகே அப்படின்னோடனே கல்யாணம் பண்ணிச்சு.
Super sir. இது நான் ரொம்ப நாளா கேட்கணும் அப்படின்றதுக்காக இந்த இது உங்ககிட்ட கேட்டது. இப்போ விஜய் டிவியில கடைசியா படம் பண்ணீங்களா சார், பெண்ணின் விலை வெறும் ஒரு படம்.
ஆமா, மற்ற
அது அது எப்படி சார் அதுக்கு கேட்சியா அது எப்படி அந்த தலைப்பு எப்படி சூஸ் பண்ணாங்க?
தலைப்பு வந்து முதல்ல வந்து இன்னும் கொஞ்ச நேரம் அப்படின்னு முதல்ல வச்சிருந்தாங்க.
Okay
அப்புறம் வந்து இப்ப என்ன ஆயிடுச்சுன்னா, அந்த தலைப்பு தான் ஆடியன்ஸை வந்து உள்ள கூட்டிட்டு வர ஒரு விஷயமா இன்னைக்கு இருக்க சினிமா அப்படி கன்வே ஆயிடுச்சு.
okay
முன்னாடி எல்லாம் ஏதோ ஒரு பேர் வைப்பாங்க, சரி பார்க்கலாம், நட்சத்திரங்களுக்காக போவாங்க. இப்ப அந்த தலைப்புக்காக தான் உள்ள வராங்கன்னு இயக்குனர் திரு வரதராஜன் அப்படின்னு சொல்லி அவர் கன்னட படங்கள் பண்ற ஒரு இயக்குனர். பிளஸ் இங்க வந்து ஒரு பட வினோயஸ்தர் ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் ஜினேஷ் அப்படின்னு சொல்லி அவரும் என்னோட ஃப்ரெண்டு தான். அவங்க தான் உட்காந்து PV999 அப்படின்னு வச்சாங்க. என்னப்பா PV999 பெண்ணின் விலை 999. ஏ என்னப்பா இது, ஏதோ ஒரு விவகாரமான படப்பேர் மாதிரி இருக்கு, இதுல போய் என்ன? இல்ல ராஜ் இது நம்பி பண்ணுங்க நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி அதை வச்சாங்க. அது இன்னைக்கு வந்து ராணி பத்திரிகையில கேட்கிற லெவலுக்கு அது மனசுல பதிஞ்சிருக்குன்னா அதுக்கு அந்த கிரெடிட்ஸ் ஃபுல்லா அவங்களுக்கு தான்.
ஓகே சார். சார் உங்களுக்கு நீங்க நிறைய நீங்க சின்ன திரையில நடிச்சிருப்பீங்க, பெரிய திரையில நடிச்சிருப்பீங்க. இது ரெண்டுத்துக்குள்ள டிஃபரன்ஷியேட்டா எது என்ன என்ன பாக்குறீங்க? என்ன ஒரு வித்தியாசத்தை நீங்க ஃபீல் பண்றீங்க
சார்? இயக்குனர் கையாளுற விதம் தான் நான் நினைக்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, இன்னைக்கு அந்த கேரக்டரை நம்ம கொடுத்துட்டோமா அதை நாம நிறைவா செய்யணும். இப்ப ராணி பத்திரிகைக்கு இன்டர்வியூவா மனசுல இருந்து எல்லாத்தையும் சொல்லி அதை நிறைவா சொல்லணும். அதுல வந்து மறைச்சு சொல்றது, ராணிக்கு இப்படி பேசலாம், அப்புறம் ராஜாக்கு அப்படி பேசலாம் அதெல்லாம் கிடையாது. ராஜானாலும் ஒண்ணுதான், ராணினாலும் ஒண்ணுதான், மனசுல இருக்கிறது. அந்த மாதிரி சின்ன திரையினாலும் ஒண்ணுதான், வெள்ளித்திரையினாலும் ஒண்ணுதான், எதுலயும் எந்த வித மாற்றமும் இல்லை சார்.
சரி சார். எனக்கு லதா மேடம், லதா ராவ் மேடம் அவங்களும் இருந்தாலும் சரி, நீங்களும் சரி, அந்த கேரக்டராக அப்படியே மாறிடுறீங்க. இது எப்படி உங்க டேரக்டர் வந்து பின்னாடி இருந்து புஷ் பண்றதா, இல்லை வந்து நீங்களே அதை உள்வாங்கிக்கிறது எப்படி, என்ன எப்படி பண்றீங்க sir?
Sir first KB sir ஒரு சில விஷயங்கள் சொல்லி கொடுத்துட்டாரு.
சரி.
இப்படிதான்ப்பா அது, இது வந்து என்னன்னா இதான் மீட்டர், அந்த மீட்டருக்கு மேல போகாது, அந்த மீட்டரை புடிச்சுக்கோ. அவர் ஒரு இந்த ராஜ்கமலுங்கிறவன மறந்துரு, செருப்பு கழட்டி போட்டியா வெளியில அப்படின்னு. ஆமா சார், அந்த செருப்பு தான் ராஜ்கமல். நீ உள்ள வரும்போது சிவகிருஷ்ணனா உள்ள வா. அவர் சொல்லும் போதே அழகா இருக்கும். நான் சொன்னா சிவகிருஷ்ணன் அப்படின்னா அவரு சிவகிருஷ்ணனா உள்ளவா அப்படிம்பாரு. அப்படியே நம்மளுக்கு அது ஏறிடும். அஸ்வத்தாமனா உள்ளவா, அஸ்வத்தாமன் தான் செட்டுக்குள்ளார வரணும், ராஜ்கமல் வெளியில போயிடணும் அப்படிம்பாரு. சோ அதுதான் எனக்கு மண்டக்குள்ளார ஏறும். நான் உள்ள போகும்போது எந்த லொகேஷனா இருந்தாலும் தொட்டு வணங்கிட்டு போவேன். தொட்டு வணங்காம இது வரைக்கும் எந்த லொகேஷனும் போனதில்லை. அப்படி தொட்டு தலையில வைக்கும் போது அந்த இடத்துல சிவராமன் பிறந்துடணும். சோ அதுக்கப்புறம் வந்து சிவராமன் தான் அந்த செட்டு ராத்திரி 9 மணிக்கு முடிஞ்ச அந்த ட்ரெஸ்ஸை கழட்டுற வரைக்கும் சிவராமன் தான். அதுக்கப்புறம் தான் நீங்க ராஜ்கமல். சோ அந்த கேரக்டராவே நீங்க 50% அதுக்கான தோற்றம். இப்ப சிவராமனா அண்ணன் வந்து பெரிய தாடி வச்சிருக்காரு, நீங்க வந்து இப்படி மைல்டா வச்சுக்கோங்க சேனல்ல சொல்லிடுவாங்க. நம்ம முதல்ல அவங்ககிட்ட கேட்டுருவோம், ரைட்டர்கிட்ட, உங்களுக்கு எப்படி வேணும், இப்படிதான் வேணும், கொஞ்சம் முடி நிறைய இருக்கணும், கொஞ்சம் அந்த குங்குமம் போட்டு வச்சு அப்படி சிலுப்பிட்டு இருக்கணும், நல்லா இருக்கும், ஒரு டவுன்ல ஒரு ஃபேன் வச்சு அப்படி முடி அப்படி போயிட்டு வரணும், ஏன்னா இவன் அந்த ஊர்ல கொஞ்சம் தூர தூரன்னு பைக் ஓட்டிட்டு இருக்கிற ஒரு ஆளு. இது எல்லாத்தையும் மைண்ட்ல ஏத்திட்டு அதுக்கு ஜஸ்டிஃபை நீங்க லுக்கப் பண்ணிட்டாலே ஆட்டோமேட்டிக்கா 50% நடிச்சா போதும், உங்களை பெரிய நடிகன்னு சொல்லிடுவாங்க.
ஓகே, நல்ல விஷயம் சார். ஒரு விஷயம் கேட் பண்ணீங்கன்னா அதை அப்படியே தொடர்ந்து அப்படியே ஃபாலோ பண்றீங்க.
அந்த சீரியல் முடியிற வரைக்கும் சிவராமன் அழுதா எப்படி இருக்கும், சிவராமன் சிரிச்சா எங்க அப்படி இருக்குமே தவிர ராஜ்கமலை நீங்க தயவு செஞ்சு வெளியில விட்டுட்டு வந்துருங்க. அவன் உள்ள வந்தா சிக்கல். ஏன்னா ராஜ்கமலுக்கு ஒரு சில மேனரிசம் இருக்கும், அது வேண்டாம். இங்க சிவராமன் தான் ஊர்க்காரன் தான், அண்ணன் மணிக்குன்னா இப்படிதான் நிக்கணும்.
ஓகே
அண்ணன் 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 எது சொன்னாலும் ஓகே, அண்ணன் குதிக்க சொன்னா குதிக்கணும், வெட்ட சொன்னா வெட்டணும். அங்க நீங்க ராஜ்கமலை உள்ள கொண்டு வந்தீங்களா, என்ன இவருக்கு சொல்றதா நான் எதுக்கு கேட்கணும், அவன் வந்துருவான். இல்ல அவன் டேஞ்சர், அவனை அங்கேயே கட் பண்ணிட்டு சிவராமன் வந்து அப்படியே பணிவா அந்த அண்ணன் அங்க அங்க நீங்க செட்டுக்குள்ள போனாலே அவனோட உடம்பு இப்படி ஆயிரும். ஆட்டோமேட்டிக்கா என்ன சொல்லிடுவாங்க மக்கள், சூப்பரா நடிக்கிறாங்க. நடிக்கலாம் வேணாம், அதை புரிஞ்சுக்கிட்டாலே போதும், அவ்வளவுதான்.
சார், நீங்க எதனா பப்ளிக் பிளேஸ் போகும்போது வந்து உங்களை மற்ற ஜனம் என்ன பார்த்து உங்களுக்கு விஷ் பண்ணது, சார் நீங்க அவங்க தானே அவங்க தானே அந்த மாதிரி கேரக்டர் பேர் சொல்லி அந்த அனுபவம் உண்டா?
இப்ப இங்க நீங்க என்னோட வீட்டு வாசல்ல கூட தம்பி சிவராமன் தம்பி நல்லா இருக்குன்னு தான் சொல்லி அனுப்புறாங்க. இது அனுபவம் இல்லை, இது வாழ்வாதாரம் ஆயிடுச்சு. நீங்க சிவராமன் எங்க யாரை கூப்பிட்டாலும் நான் டக்குன்னு திரும்பிடுவேன், சிவான்னு கூப்பிட்டா திரும்பிடுவேன். இதே ஒரு 1.5 வருஷம் முன்னாடி சரவணா சரவணா சரவணான்னு எங்க போனாலும் மக்கள் வந்து சரவணா சரவணா. இப்ப வந்து சமீபத்துல ஆறுபடை கோயில்களுக்கு போயிருந்தேன். அந்த சொல்லுங்க.
ஒரு விஷயம் உங்களுக்கு சொல்றேன், சிரிக்கூடாது.
சிரிக்கல சிரிக்கல.
சத்தியமா எனக்கு வந்து நான் சிவராமன் தான், நான் அப்படிதான் நினைச்சிருந்தேன் தவிர நடிகர் ராஜ்கமல் எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாது.
பாத்தீங்களா? தெரியாது, அவ்வளவுதான். ஏன்னா தெரியும்.
அவர் சொல்லும் போது, அவர் எனக்கு சொல்லும் போது எனக்கு தெரியும்
ஏன்னா 1.5 வருஷமா நீங்க சிவராமனா தானே பாக்குறீங்க. உங்களுக்கு தெரிஞ்சது எல்லாமே சிவராமன் தான். உங்களுக்கு ராஜ்கமல்ங்கிறது கொஞ்சம் உள்ள போய் தேடி பார்க்கணும், இந்த கேரக்டரோட பேர் என்ன, ரியல் நேம் என்னன்னு. சோ சிவராமன் அந்த பதிவு கிடைச்சிருக்குல்ல, அதுவே மிகப்பெரிய விஷயம். எங்க போனாலும் சிவராமன், டிரைவர் சரவணன். இன்னும் குழந்தைங்களா பார்க்கும்போது டிரைவர் அங்கிள், டிரைவர் அங்கிள் அப்படிம்பாங்க.
அப்படின்னு.
செல்லக்குட்டி அப்படின்னு அவங்க கிட்ட போய் பேசி, ஏன்னா அவங்க பாக்குற கதையில நான் டிரைவர் அங்கிள்.
எஸ்,
இப்போ ஒரு சில ஆனந்த ராகம்னு ஒண்ணு சன் டிவி பண்ணிட்டு இருந்தேன். இப்பதான் என்னோட கேரக்டர் முடிஞ்சது.
ஆமா.
அதுல என்ன சந்தோஷம்பாங்க, எப்ப என்ன சார் சந்தோஷ் சார் எப்படி இருக்கீங்க அப்படிம்பாங்க. சோ அப்ப நான் என்ன புரிஞ்சுப்பேன், ஓ இவங்க வந்து சந்தியா ராகம் பார்க்கல, ஆனந்த ராகம் பாக்குறாங்க. அப்ப அவங்க கிட்ட வந்து அப்படி பேசிக்கிறது. சோ அந்த மாதிரி அனுபவங்கள் டெய்லி கிடைச்சிக்கிட்டே தான் இருக்கு. இந்த செகண்ட் வரைக்கும் கிடைச்சிட்டு தான் இருக்கு.
உங்க ஃபியூச்சர் பிளான் என்ன சார்? அதாவது
நடிச்சுக்கிட்டே இருக்கணும் சார், அவ்வளவுதான் சார். பெரிய பிளான்லாம் ஒண்ணும் இல்லை சார், அவ்வளவுதான், நடிச்சுக்கிட்டே இருக்கணும். வேற வேற சினிமா இன்னைக்கு நிறைய மாறுது. இப்ப வர்டிகல் ஷார்ட்ஸ் வரைக்கும் வந்துருச்சு. வர்டிகல் ஷார்ட்ஸ்லயும் நடிக்கணும், அதுக்கப்புறம் ஹாரிசான்டல் ஷார்ட்ஸ் வந்து அதுலயும் நடிக்கணும். யாராவது ஒருத்தட்ட நடிச்சிட்டு இருக்கணும். அது சங்கர் சார் தான் நடிக்கணும், கௌதம் சார் தான் நடிக்கணுங்கிறதுலாம் இல்லை.
நடிச்சுட்டு
என்னோட சிவராமனா என்னை இயக்கிட்டு இருக்க சரவணன் ஒரு டைரக்டர் இயக்கிட்டு இருக்காரு, ரொம்ப சிறப்பா இயக்கிட்டு இருக்காரு. அவரை நான் டெய்லி திருப்திப்படுத்தணும் சார். இதுதான் என்னோட ஃபியூச்சர் பிளான். ஏன்னா அவர் ஒரு மைண்டோட வருவார். இன்னைக்கு அவர் உள்ள வரும்போது அந்த காட்சியை நடிக்கணும், நமக்கு ஒரு மென்டாலிட்டி இருக்கும். ஆனா 9 கேரக்டர் எப்படி நடிக்க வைக்கணும்னு அவருக்கு ஒரு மைண்ட் இருக்கும்.
ஓகே.
அவரை திருப்திப்படுத்திட்டா போதும், அது போதும் சார். நான் சிறந்த நடிக்கணும்.
அதாவது நான் ஒரு சமீபத்தில் வந்து ஒரு ஆர்டிகல் ஒன்று வாசிச்சேன், நடிகர் ஜெய்சங்கர் சார் பற்றி.
ம் ஆ
அவர் தன்னை நம்பி வர தயாரிப்பாளர்களும் சரி, டைரக்டர்களும் சரி, கதையை கேட்டு கடைசி வரைக்கும் இருந்து ஒத்துழைப்பு கொடுத்து அது முழு மனதாக முடிச்சு கொடுத்துட்டு எத்தனை பேர் அவருக்கு இன்னும் பணம் தரல, பேலன்ஸ் இருக்குதுலாம் கூட அந்த ஆர்டிகலில் பார்த்தேன்.
ம் ம் ஆமா,
அந்த மாதிரி அப்படிப்பட்ட ஒரு குணம் வந்து உங்களுக்கு
அவங்க வீட்டுல தானே சார் வந்திருக்கேன். அவர் அதான் சொல்லி கொடுத்தாரு. அவர் என்ன சொன்னாரு, தயாரிப்பாளர் தான் ராஜா, தயாரிப்பாளர் தான் தெய்வம். அவரு இன்னைக்கு முடிஞ்சா அவன்கிட்ட பணம் தான் கொடுத்துருவாப்பா, அவன்கிட்ட பணம் இல்லைங்கும் போது விட்டுரு, பரவாயில்ல, கொஞ்சம் பணம் வாங்கிக்கோ. நீ என்ன மூட்டை தூக்குனியா, இல்ல வந்து பயங்கரமா உழைப்பு என்ன இதை பயங்கரமா கஷ்டப்பட்டே, ஒண்ணும் இல்லை, நீ பாட்டுக்கு போற, உனக்கு சாப்பாடு தராங்க, ட்ரெஸ் தராங்க, நடிக்கிற வர ஒரு 10,000 ரூபாய் பணம் கம்மியாச்சு வாங்கிக்கோ, ஒண்ணும் தப்பு இல்லை. அவரு அந்த நீ இப்படி 10,000 ரூபாய் கம்மியா வாங்கினா அந்த தயாரிப்பாளரோட இங்க இல்ல இங்க போயிடுவே. நீ இங்க போயிட்டேன்னா அடுத்தது அவருக்கு பணம் வந்தவனே அவர் ஃபர்ஸ்ட் கூப்பிடுற ஆள் நீயா தான் இருப்ப. அதாலதான் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நாயகனா அவர் இருந்தார். அத்தனை பணங்கள் இறக்குறதுக்கு காரணம் என்ன? நீங்க எல்லாருமே அந்த செக்ஸை பத்தி சொல்றீங்க. அந்த செக்ஸ் இருந்ததாலதான் அவர் இத்தனை பிஸியா இருந்தார். சரி, ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல விட்டாரே, செகண்ட் ரவுண்ட்ல என்ன பண்ணாரு? முரட்டு காலையில ஆரம்பிச்சு அடிச்சு போயிட்டே இருந்தாருல. அத்தனை படங்கள் ரஜினி சார் கூட, கமல் சார் கூட, அடுத்தடுத்து. சோ அது காரணம் அந்த மென்டாலிட்டி தான். அதை தான் நான் ஃபாலோ பண்றேன். எனக்கு இப்படிதான் வேணும் அப்படிதான் வேணுங்கிறதெல்லாம் கிடையாது. டெய்லி நடிக்கணும், நடிச்சுக்கிட்டே இருக்கணும்.
ஜெய்சங்கர் சார் தவிர்த்து உங்களுக்கு யாரெல்லாம் ரஜினி சார்?
ரஜினி சார் தான் சார். ரஜினி சார் வந்து நடிகர் இல்ல, அது என்னவோ எல்லாரும் சொல்றதை விட அதிகமா அவர் சொன்னா அது மண்டக்குள்ள ரொம்ப ஃபாஸ்டா ஏறும். இன்னைக்கு இருக்க ஜென்ரேஷன்ல எனக்கு தளபதி விஜய் அவர்கள் வந்து என்னோட நடிப்புலயே டிஃபால்ட்டா அவர் வந்துருவாரு. ரஜினி சாருக்கு அடுத்து நம்மளுக்கு விஜய் சாரோட பயங்கர ஃபேன் நானு.